விஜயை முதல்ல சிபிஐ விசாரணைக்கு கூப்பிடணும். அவர் வாய மூடின்னு இருக்காருங்க. அவர் நடந்துக்கிற முறை ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு அரசியல் தலைவராக அவர் நடந்துக்கிறா தெரியல. அவருக்கு பின்னாடி ஒரு கும்பல் இருக்கின்ற ஒரே காரணத்தினால அவர் நடந்துக்கிற முறை வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு முறையாக இருக்குது. நீங்கள் அந்த கட்சியோட தலைவர், நீங்கள் சம்பவத்தும் போது அங்கே இருந்தீங்க, உங்கள் கண்ணு முன்னாடி மரணங்கள் நிகழ்ந்தது, அதனால் நீங்கள் விசாரணைக்கு வரணும், உங்களை கூப்பிட்டு விசாரிக்கணும் சிபிஐ. விஜயை அழைக்காமல் ஒரு விசாரணை நடந்தது என்றால் அது முழுமையான விசாரணையாக இருக்காது. விஜயை வந்து நல்லா தீவிர விசாரிக்கணும், புஸ்ஸியை விசாரிக்கணும், நிர்மல்குமாரை விசாரிக்கணும், ஆதவ அர்ஜுனா விசாரிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துலேருந்து நீங்கள் 50 மீட்டர் உள்ளே போகாதீங்க, ரெண்டு பக்கமும் க்ரௌடு அலமோதும், அது எங்கே போகும்னு தெரியாது, நெருக்கடி வரும்னு போலீஸ் சொன்னதுக்கப்புறமா 50 மீட்டர் கடந்து போகிறீங்க. ஜெயலலிதா கேட்ட மாதிரி அவங்க ஒன்றும் வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல, அவங்ககிட்ட கொடுத்த கேஸ்லாம் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்களான்னா அது இன்னும் பிரச்சனைக்குள்ளே இருக்க, பல கேஸ் பெண்டிங்காக இருக்குது.
பல கேஸ் பெண்டிங்ல தான் இருக்கு.
இன்னும் சாத்தான்குளம் கேஸ்லாம் இன்னும் ஓடின்னு தான் இருக்குது. சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவைன்றதான் விஜயோடைய ஸ்டேட்மெண்ட். ஆக்சுவலாக பாஜகவோட அரசியல் கணக்கு அதுக்கேற்றபடி சிபிஐ போகுமா, இல்லை சிபிஐ சுதந்திரமாக விசாரிக்குமா? சிபிஐக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுறது மட்டும்தான் நோக்கமாக இருக்குமா, இல்லை விஜய் தரப்பு என்னென்ன அவங்கக்கிட்ட என்ன லேப்ஸ் இருக்குது, அவங்க செய்யாத விஷயங்கள் என்ன அதையும் பார்க்குமா? இவர் வந்து ஒரு அரசியல் தலைவர் தான் சார். இவர் வந்து அதிகாரத்தில் இருக்கிற ஒரு தலைவர் கிடையாது. 41 பேர் இறந்துருக்காங்க, இவர் வெளில வந்தது வந்து கொண்டாடுறாங்களே விமர்சனம் வந்தது. இது மாதிரி கொண்டாட்ட மனநிலையில் அவங்க இருந்தாங்க ஆக்சுவலாக பெயில் கிடச்சதுக்காக. அதை வந்து விமர்சனம் வந்தவுடனே இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிருக்காரு, தீபாவளி கொண்டாட்டத்தை வேண்டாம்னு சொல்லியிருக்காரு.
அப்போ ஆயுத பூஜையை கொண்டாடுறாங்க, தீபாவளியை கொண்டாட மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
ஏன்னா விஜய் போகலைன்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மரணங்களுக்கு போகலை இல்லையா, அவர் வீடியோவில் பேசினார். இருந்தாலுமே வந்து அவருடைய நேரடியாக அவருடைய கண்டலன்ஸ்லாம் தெரிவிக்க முடியாத சூழலில் இன்னும் இந்த துக்க காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதோட தொடர்ச்சியாக தான் தீபாவளி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாருன்றது தான் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். திமுக அரசு வந்து அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்றது அடுத்த கட்டம். அவர் மேலே திமுக அரசு வழக்கு பதிவு பண்ணாததே சரியில்லைன்னு என்னுடைய கருத்து. கட்டுக்கு அடங்காத கூட்டமாக இருக்குது, கட்டுப்பாடற்ற கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தை வந்து நீங்கள் அடக்கிறது உள்ளே வந்து நீங்கள் போலீஸ் வந்தான்னா போலீஸை திட்டுவான் எல்லாரும், நீ ஏன்டா வந்து எங்கள் கூட்டத்தில் இடைஞ்சல் பண்ணுறேன்ட்டு. அதனால் போலீஸ் வந்து சுற்று வட்டாரத்துலாம் நிற்பான் ஆக்சுவலாக.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் முன்னிணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் பயணத்தை பற்றின விஷயங்கள் பல ஆல்ரெடி பேசியிருப்போம். இப்போ கரூர் மரணத்தை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தவெகவோட பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, யாரும் வந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ண வேணாம் தவெக தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். இந்த ஒரு அறிவிப்பை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதாவது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க போலீஸு. அரெஸ்ட் பண்ணி அவர் இப்போ தான் ஜாமீனில் வெளில வந்தார். அவர் இன்னொருத்தரும் அந்த கட்சியை சேர்ந்த இன்னொருத்தர் வெளில வந்தாங்க. வெளில வந்தோடனே எல்லாருமே சாக்லேட் கொடுத்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்க. அது வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து 41 பேர் இறந்துருக்காங்க, இவர் வெளில வந்தது வந்து கொண்டாடுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்தது.
போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி அரெஸ்ட் மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஆமாம், விமர்சனம் வந்தது. இது மாதிரி கொண்டாட்ட மனநிலையில் அவங்க இருந்தாங்க ஆக்சுவலாக பெயில் கிடச்சதுக்காக. அதை வந்து விமர்சனம் வந்தவுடனே இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிருக்காரு, தீபாவளி கொண்டாட்டத்தை வேண்டாம்னு சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக. ஸோ ஒரு 16 நாள் துக்க காலம் முடிஞ்ச பிறகு நாங்கள் பேசுவோம்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னார். துக்க காலம் முடிஞ்ச பிறகு இப்போ தீபாவளியும் கொண்டாட வேண்டாம்னு சொல்லும்பொழுது சரி, ஒரு விஜய் ரசிகர்களை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இதை துக்கமாக கொண்டாடுறாங்க. அது வந்து அந்த பார்ட்டி வந்து அந்த மரணத்தை வந்து ரொம்ப சீரியஸாக வந்து அவங்க வந்து தங்களுடைய சொந்த இழப்பு மாதிரி கருதி அவங்க வந்து பார்ட்டி வந்து அதை வந்து ஏன்னா விஜய் போகலைன்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது இல்லையா, அந்த மரணங்களுக்கு போகலை இல்லையா, அவர் வீடியோவில் பேசினார். இருந்தாலுமே வந்து அவருடைய நேரடியாக அவருடைய கண்டோலன்ஸ்லாம் தெரிவிக்க முடியாத சூழலில் இன்னும் அந்த துக்க காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதோட தொடர்ச்சியாக தான் தீபாவளி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாருன்றது தான் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இறந்த குடும்பங்களுக்கு தீபாவளி கண்டிப்பாக கொண்டாட முடியாது. ஸோ அதனால் அவங்களுடைய சோகத்தில் நம்மளும் பங்கு கொள்கிறோன்றதுனால நம்மளும் தீபாவளி கொண்டாட வேண்டான்ற ஒரு முடிவை அவர் எடுத்துக்கிறார். அது அந்த பார்ட்டி ஆளுங்க நிச்சயமாக அவர் விஜயோடைய அந்த முடிவை வந்து பார்ட்டி ஆளுங்க ஏற்று நடப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சூழலில் அவர் இதுதான் பண்ண முடியும் ஆக்சுவலாக.
இல்லை சார், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, தீபாவளி கொண்டாட மாட்டாங்க ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஆயுத பூஜை செலிப்ரேஷன் வருது, அதுக்கு அவங்க வண்டியெல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அப்போ ஆயுத பூஜையை கொண்டாடுறாங்க, தீபாவளியும் கொண்டாட மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, உண்மைதான். அதாவது ஆயுத பூஜைன்னு நீங்கள் சொல்கிறவங்க, ஆயுத பூஜைன்னா வந்து நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்களுக்கான ஒரு பூஜை. அது மனிதர்கள் கொண்டாடுறதுன்றதோட பொருட்களுக்கான ஒரு பூஜையாக தான் இருக்குது. அது சைக்கிளோ காரோ பஸ்ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக பண்ணுற ஒரு பூஜைன்றதுனால அவங்க அதை பண்ணியிருக்கலாம். அது வந்து நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த விஷயம் மனிதர்கள் கொண்டாடுவது, ஒரு குடும்பமே கொண்டாடுவது, புது புத்தாடை போட்டுக்கொண்டு கொண்டாடுவது, அந்த கொண்டாட்ட மனநிலை தேவையில்லைன்னு இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் அவர் அதையும் கொண்டாடாத இருந்தார் வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கொஞ்சம் வந்து அந்த சோகத்தில் வந்து அவர் இருக்கார், அதை பங்கெடுத்து கொண்டிருக்கார், அது இதில் துக்க காலத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு இருக்கலாம். அதையும் அவர் அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு தான் என்னுடைய கருத்து. ஆனால் அதை கொண்டாடிட்டார்ன்றது உண்மை. இப்போ வந்து இந்த சோகம் இன்னும் தொடருதுன்ற காமிக்கிறதுக்காக இந்த தீபாவளியை வேண்டாம்னு சொல்லியிருக்கார். ஸோ இதுவும் ஒரு வகையில் அவங்க துக்கத்தில் பங்கு பெறுற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் நார்மலாக எல்லா கட்சியுமே பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அரக்கம்பத்தில் கொடியை பறக்க விடுறது, இரங்கல் கூட்டம் நடத்துறது, நினைவஞ்சலி கூட்டம் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அமைதி பேரணி போவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ஃபார்மேட்டையுமே வந்து டிவிக்கே வந்து ஃபாலோ பண்ணலை. திடீர்னு தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வருது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அவங்க வழக்கமாக அந்த பீட் அண்ட் ட்ராக்கில் போகலை. அவங்க நாங்கள் எல்லாரோடையும் வித்தியாசமானவங்கன்னு தொடர்ந்து காமிக்கிறாங்க. மற்ற கட்சிகள் மாதிரி பல செயல்பாடுகள் அவங்ககிட்ட இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் மற்ற கட்சிகள் மாதிரி செயல்பாடுகள் இல்லை.
கட்சி மாதிரியே செயல்பாடு இல்லைன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க.
அது நம்ம வழக்கமாக சில கட்சிகள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுலேருந்து அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து அது மற்ற அரசியல் கட்சிகளோட ஒப்பிடும்போது இது கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். என்ன இவர் வந்து இந்த மாற்று அரசியல்னு சொல்கிறத விட மாற்று அரசியல்ன்றது ஒரு சித்தாந்த ரீதியில் இருந்தால் மாற்று அரசியல்.
அந்த மாற்று அரசியல்ன்றது இந்த மாற்று அரசியலாக இருக்கும்.
ஆக்சுவலாக இந்த மாதிரியான நடைமுறை விஷயங்களில் வந்து மாற்று அரசியல்ன்றது வந்து இது ஒரு ப்ரொசீஜரல் சேஞ்ச், ஒரு நடைமுறை மாற்றங்கள். ஆக்சுவலாக ஒரு ஒரு அனுதாப கூட்டம் போடுறது, பேசுகிறது, இல்லை ஒரு அமைதி ஊர்வலம் போகிறது, இது மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே நிறைய நம்ம நடந்திருக்கு. சோக சம்பவங்களை தொடர்ந்து ஒரு தலைவர் இறந்தால் நடக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இதில் வந்து மக்கள் இறந்துருக்காங்க, அவரை பார்க்க வந்த மக்கள் இறந்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவர் வந்து இப்போ எல்லாரையும் போய் சந்திக்கவே இல்லைன்னு ஆக்சுவலாக அவர் வந்து கரூரில் போய் சந்திக்கவே இல்லை.
அதுக்குமே வந்து கிரீன் காரிடார் கேட்டாருன்ற மாதிரியான செய்திகள்லாம் பரவி வருது sir.
அதான் green zero tolerance crowd management கேட்குறாரு அவர்.
crowd மேனேஜ்மெண்ட்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு யாருமே இருக்கக்கூடாது, இருந்தால் அடித்து வரட்டுங்கன்றார். இருந்தால் அடித்து வரட்டுங்க, நான் பொறுப்பு கிடையாதுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவருக்கும்
அவரே தான் சொல்றாரு, என் தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்க, எது வந்தாலும் நான் வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருக்கேன்ற மாதிரி விஷயங்கள் சொல்றாரு.
அது வந்து அவர் முதல்ல வந்து திருச்சியிலேருந்து சென்னை வந்துட்டார் இல்லையா, அந்த போகலைன்றதுனால அந்த அனுதாபத்துக்காக அவர் பேசியிருக்கார் ஆக்சுவலாக. அது வந்து சரியான வார்த்தைகள் கிடையாது ஆக்சுவலாக. அவர் மேலே என்ன கை வைக்கிறதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்கிறது அடுத்த கட்டம். அவர் மேலே திமுக அரசு வழக்கு பதிவு பண்ணாததே சரியில்லைன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் முன்னாடி தான் அவர் தான் தலைவர், கட்சியோட தலைவர். அவருக்கு முன்னாடி தான் டெத்தெல்லாம் நடந்திருக்கு. அவர்னால தான் அந்த கூட்டம் வந்தது ஆக்சுவலாக. அவர் விசாரணைக்கு உட்பட்டவர் அவர் ஆக்சுவலாக. அப்போ அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும்ல. புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல் குமாரையும் ஓட விட்டாங்கல்ல, பெயில் கிடைக்காத ஓட விட்டாங்கல்ல. இவருக்கு நான் இவரை அப்படி கூட அரெஸ்ட் பண்ண கூட சொல்லலை, இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணணும். இப்போ சிபிஐ கண்டிப்பாக இவர் கூப்பிட்டு விசாரிக்கணும். ஏன்னா இவர் கண்ணு முன்னாடி தான் மரணங்கள் நடந்தது, இவர் கண்ணு முன்னாடி மரணங்கள் நடந்தது. அது எப்படி நடந்ததுன்னு இவர் சொல்லணும் ஆக்சுவலாக. இது யார் காரணம், என்ன காரணம்? ஏன்னா அரசாங்கம் ஒரு காரணம் சொல்லும், வேற ஒருத்தர் ஒரு காரணம் சொல்லுவார், கடைக்காரங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற தெருவில் இருக்க ஒருத்தர் ஒன்று சொல்லுவான், பல விதங்களை சொல்லுவாங்க.
பாதிக்கப்பட்டவங்களோட பார்வைன்னு ஒரு பக்கம் இருக்கும், வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வைன்னு ஒன்று இருக்கும்.
அவங்க பார்வை ஒன்று இருக்குது, ஐ விட்னஸோட பார்வை ஒன்றா இருக்கும், பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி பல பார்வைகள் இருக்குது அதில் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து விஜயை வந்து முதல்ல வந்து சிபிஐ விசாரணைக்கு கூப்பிடணும். அவருக்கு சிபிஐ மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்கான்னு எனக்கு தெரியாது. அவர் தான் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டார். அவருக்கு உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அவர் தலைமையில் இருக்கிற குழு தான் அவர் கேட்டாங்க, அது போட்டிருக்காங்க. கூட சிபிஐயும் போட்டாங்க. சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவைன்றதான் விஜயுடைய ஸ்டேட்மெண்ட் ஆக்சுவலாக. அது அவர் நம்புறாருன்றது அவருக்கு பொறுத்த மட்டும் அவர் வெற்றி வெற்றின்றாங்க. அவர் சிபிஐ மேலே நம்பிக்கை இல்லாத எப்படி வெற்றின்னு சொல்கிறாங்க தெரியல. அவரோட உச்சநீதிமன்ற குழு, இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த முன்னாள் நீதிபதி அவரை போட்டிருக்காங்க. அவரை பற்றிலாம் நிறையா விமர்சனங்களே வந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. அவர் யார், என்ன ஏது, அவருடைய ஜாதகம் என்ன, அவர் விசாரித்த வழக்குகள் என்ன, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் விஜயை பொறுத்த மட்டும் நம்மளுடைய பார்வையில் என்னென்னா, நீங்கள் அந்த கட்சியோட தலைவர், நீங்கள் சம்பவத்தும் போது அங்கே இருந்தீங்க, உங்கள் கண்ணு முன்னாடி மரணங்கள் நிகழ்ந்தது, அதனால் நீங்கள் விசாரணைக்கு வரணும், உங்களை கூப்பிட்டு விசாரிக்கணும். சிபிஐ விஜயை விசாரிக்கலைன்னா இந்த வழக்கில் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. அதாவது முழுவதும் விசாரிக்கப்பட்டதுன்ற அந்த விஷயமே அதில் இருக்காது என்பது என்னுடைய கருத்து.
ஓகே சார், ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எப்படின்னா தமிழ்நாடு போலீஸ் வந்து திறம்பட செயல்படலையோ, திறம்பட இந்த வழக்கை கையாளலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
தமிழ்நாடு அரசு மேலேயும் விசாரிங்கன்னு, அந்த போலீஸ் மேலே யாருக்கு வைங்க. தவெக சொல்லுதில்ல, சதி போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுதில்ல. மறுநாள் சதியெல்லாம் ஆரம்பித்தார்ல யார், நம்ம ஆதவ் அர்ஜுன் ஆரம்பிச்சார்ல, கோர்ட்டில் போய் சதினா சொன்னீங்க, விபத்து என்னன்னு சொன்னீங்க, கோர்ட்டில் சதின்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. அந்த அட்வொகேட் என்ன பண்ணார், கையில் ஒரு பெரிய அஃபிடேவிட் வச்சுட்டு சதி, நம்பர் இல்லாத ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு, ரவுடிகள் உள்ளே பூந்துட்டாங்க, நாங்கள் கோர்ட்டில் சதின்னு போட போகிறோம், வழக்கு போட போகிறோம் அப்படின்லாம் சொன்னார். கடைசியில் வழக்கே போடல. கோர்ட்டில் போய் என்ன சொன்னீங்க?
வழக்கு போட்டதுன்னா எஸ்ஐடி வழக்கு தான் போட்டிருக்காங்க. எஸ்ஐடி
இல்லை அது எஸ்ஐடி தவெக போட்டாங்க, எஸ்ஐடியை கட் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டோட நடவடிக்கை ஓரளவுக்கு சரிதான். ஆனால் விஜய் தலைமை பண்பு இல்லாதவர் போன்ற விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் அதை நீக்கவே இல்லை. இந்த சென்னை நீதிபதி நீக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது.
அந்த கருத்துக்களை நீக்கவே இல்லை.
விஜய் தலைமை பண்பு இல்லாதவர்னு சொன்ன விஷயம் இந்த நீதிபதி சொன்னது அப்படியே இருக்குது. எஸ்ஐடியை மட்டும் தான் கட் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐடியை கட் பண்ணிட்டு சிபிஐ போட்டிருக்காங்க.
அவங்க சிபிஐ பிளஸ் இன்னொரு எஸ்ஐடி ஒன்று போட்டிருக்காங்க, இன்னொரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
உச்சநீதிமன்ற ஆமாம், அந்த சிபிஐ ஒன்று போட்டிருக்காங்க. சிபிஐக்கு மேலே ஒரு குழு, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு குழு, அது எஸ்ஐ, அது கூட 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க.
ஏற்கனவே அதுவும் எஸ்ஐடி தானே. அது
அவங்க வந்து மானிட்டர் பண்ணுறாங்க, இந்த சிபிஐயை மானிட்டர் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இவர்கள் வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவங்க வந்து விசாரிக்கணும். விஜயை வந்து நல்லா தீவிர விசாரிக்கணும், புஜியை விசாரிக்கணும், நிர்மல்குமாரை விசாரிக்கணும், ஆதவ அர்ஜுனா விசாரிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துலேருந்து நீங்கள் 50 மீட்டர் உள்ளே போகாதீங்க, ரெண்டு பக்கமும் க்ரௌடு அலமோதும், அது எங்கே போகும்னு தெரியாது, நெருக்கடி வரும்னு போலீஸ் சொன்னதுக்கப்புறமா 50 மீட்டர் கடந்து போகிறீங்க.
போலீஸ் சொன்ன இடத்துல தான் நாங்கள் பிரச்சாரம் பண்ணணும்னு ஆதவ் சொல்றாரு.
போலீஸ் 50 மீட்டர் போகாதீங்கன்னும் போது போயிருக்காங்க. அப்போ போலீஸும் நாளைக்கு அங்கே வந்து சொல்லுவாங்கல்ல, காவல்துறை மேலே வந்து நிறைய இது இருக்குங்க, பிரச்சனைகள்லாம் இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல வரல. காவல்துறை வந்து இந்த மாதிரி கூட்டத்தில் வந்து உள்ளே வரமாட்டாங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் பெரிய பெரிய சுற்று வட்டாரத்தில் நிற்பாங்க. ஆக்சுவலாக ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் உள்ளே வருவாங்க. அவங்க உள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஏன் காவல்துறை ஒரு காயமும் ஏற்படலை எப்படி சொல்கிறீங்க? அவங்க உள்ளே வரமாட்டான். வரும்போது தான் என்ன பிரச்சனை ஏற்படுதோ அப்போ தான் உள்ளே வருவான். நீங்கள் திடீர்னு நடுவில் உள்ளே வந்தால் சார்
காயமடைந்தவர்களை போலீஸ்காரங்க தூக்கி,
இவர் வந்து ஒரு அரசியல் தலைவர் தான் சார், இவர் வந்து அதிகாரத்தில் இருக்கிற ஒரு தலைவர் கிடையாது. இப்போ அதுவே பிரைம் மினிஸ்டர் கூட்டம் வச்சுக்கோங்களேன், எல்லாமே ரெகுலேட்டடாக இருக்கும். அதுவே சீஃப் மினிஸ்டர் கூட்டமாக இருக்க வச்சுக்கோங்க, எல்லாம் ரெகுலேட்டடாக இருக்கும்.
அது ஒரு புரோட்டோகால்ல இருக்கு.
இந்த இடத்துல இவங்க உட்காரணும், அங்கே உட்காரணும், இங்கே உட்காரணும், இங்கே போலீஸ் நிற்பான், அங்கே போலீஸ் நிற்பான். இது வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்டு க்ரௌடு, கட்டுப்பாடான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டற்ற கூட்டமாக இருக்குது, கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது, கட்டுப்பாடற்ற கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தை வந்து நீங்கள் அடக்கிறது உள்ளே வந்து நீங்கள் போலீஸ் வந்தான்னா போலீஸை திட்டுவான் எல்லாரும், நீ ஏன்டா வந்து எங்கள் கூட்டத்தில் இடைஞ்சல் பண்ணுறேன்ட்டு. அதனால் போலீஸ் வந்து சுற்று வட்டாரத்தில் நிற்பான் ஆக்சுவலாக. ஸோ சுற்று வட்டாரத்தில் போலீஸ் நின்றுதான். அதனால் போலீஸ் மேலே தவறு இல்லையானா முதல்ல எடுத்தோடனே விஜய் என்ன சொல்கிறாரு, போலீஸ்க்கு தான் நன்றி சொல்கிறார். எங்களை வந்து கரூர் பைபாஸ் ரோட்லேருந்து கூட்டு வந்து உள்ள கரெக்டாக விட்டாங்க போலீஸுன்னு நன்றி போலீஸுக்கு தான் சொல்கிறார். போலீஸ் அந்த குறிப்பிட்ட இடத்துல 50 மீட்டர் உள்ளே போகாதீங்கன்னா நீங்கள் 50 மீட்டர் போயிருக்கீங்க. அது போனதில் ஏற்பட்ட அந்த தள்ளுமுள்ளு தான் வந்து முதல்ல ஆரம்பம் ஆக்சுவலாக. அது அந்த வேன் போகாத போலீஸ் சொன்ன இடத்துல நின்றுருந்துன்னா அது வந்திருக்காதுன்றது போலீஸோட தகவல், போலீஸ் தரப்பு சொல்கிற விஷயம். அப்புறம் இவர் லேட்டாக வந்தார், 12 மணிக்கு வர வேண்டியவர் நான் 7 மணிக்கு தான் வந்தார் அப்படின்றது அரசாங்கம் சொல்கிற விஷயம். ஆனால் இது எல்லாமே சிபிஐ விசாரணைக்கு உட்பட்டது. ஒவ்வொருத்தர் இப்போ சதின்னு எப்படி ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரோ, எப்படி ரவுடிகள் வந்துட்டாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரோ, எப்படி வந்து ஆம்புலன்ஸ் நம்பர் இல்லாத வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரோ, எப்படி செருப்பு வீசப்பட்டது ஒரு கலாட்டா உருவாக்குறதுக்காகன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரோ, அதே மாதிரி இவங்க தரப்புலேருந்து அரசாங்க தரப்புலேருந்தும் விஜய் லேட்டாக வந்தாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து உங்கள் தொண்டர்கள் வந்து அது மேலே ஜென்ரேட்டர் மேலே ஏறினாங்க, அங்கே ஏறினாங்க, மரத்து மேலே ஏறினாங்க, அவங்க பாட்டு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாங்கன்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
போலீஸ் வந்து 50 மீட்டர் போக வேண்டாம்னு சொன்னாங்க. இதெல்லாம் விசாரணை கமிஷனில் வரணும், விசாரணையில் வரணும். சிபிஐ விசாரணையில் வந்து முழுக்க விசாரணை கொடுக்கணும். ஆனால் இந்த சிபிஐ விசாரணை முழுசாக நடக்குமா ஒழுங்கா தெரியல, நடக்குமான்னு தெரியாது. ஏன்னா சிபிஐ வந்து ஒரு கூண்டுக்கிளி, சிபிஐ வந்து ஒரு கூண்டுக்கிளி. அது 2013லையும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, 2024லையும் சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க கூண்டுக்கிளின்ட்டு. அது is masters voice மாதிரி அந்த ஆளுகின்ற பாஜக அரசு என்ன நினைக்கிறதோ அதைத்தான் செய்யும். ஆளுகின்ற பாஜகவுக்கும் தவெகவுக்கும் என்ன உறவு எப்படி மலர்கிறதுன்ற பொறுத்து தான் சிபிஐயோட நடவடிக்கைகள் போகும் ஆக்சுவலாக. ஸோ இனிமேல் பொறுத்து இருந்தால் பார்க்கணும் ஆக்சுவலாக.
ஆனால் இப்போ சிபிஐ மீது நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போலீஸ் மேலே ஆளுங்கின்ற மாநில அரசுக்கு ஆதரவாக வந்து ஸ்டேட் போலீஸ் செயல்படுதுன்ற மாதிரி வாதங்கள் இருக்கிறாங்க.
ஓ, இவங்க வச்சுருக்காங்க, வச்சு தானே இவங்க போனாங்க ஸ்டேட் போலீஸ். ஆனால் இவர் என்ன சொன்னார் விஜய், ஏன் நீங்கள் ஒரு எஸ்ஐடி போடக்கூடாதுன்னு மானாமதுரை அந்த சிவகங்கை காவல் நிலையத்துக்கு கேட்டார்ல, சிபிஐக்கு ஏன் போனீங்க, சிபிஐ பின்னாடி ஏன் ஓஞ்சிக்கிறீங்கன்னு கேட்டார்ல.
ஆர்எஸ்எஸ் பாஜக கைப்பாவையா சிபிஐ செயல்படுதுன்னு சொல்றாங்க.
ஆனால் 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 அதே தான் அதே சுப்ரீம் கோர்ட் நேற்று சொல்லியிருக்காங்க, எல்லா கேஸ்லையும் ரொட்டீனாக சிபிஐ விசாரணை ஆர்டர் பண்ணாதீங்க. அதே உத்தரப்பிரதேஷ் கேஸில் வந்து சிபிஐ விசாரணை ஆர்டர் பண்ணல ஒரு கேஸில். அப்போ வந்து வந்திருக்கு, வந்து கேஸ் வந்தப்போ சொல்கிறாங்க ரொட்டீனாக நீங்கள் சிபிஐ விசாரணை ஆர்டர் பண்ணக்கூடாது, எக்ஸப்ஷனல் கேஸில் தான் நீங்கள் சிபிஐ விசாரணை ஆர்டர் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் பல தடவை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காங்க, எப்பவும் சொல்லியிருக்காங்க. ஒரே ஜட்ஜி வந்து உத்தரப்பிரதேஷ் கேஸில் வந்து சிபிஐக்கு வேணான்றாரு, இன்னொரு கேஸில் சிபிஐ வேணுன்றாரு. அது வந்து உங்களுக்கு கேஸோட வீரியத்தை பொறுத்த விஷயமா இருக்கலாம், அதோட இன்டென்சிட்டியை பொறுத்த ஒரு விஷயமா இருக்கலாம், அதுக்கு இல்லைன்னு மறுக்கல.
பேஸ்ட் ஆன் பிரைமா ஃபசி அந்த அந்த அஃபென்ஸ் ரிப்பீட் அஃபென்சஸ்
ஆனால் சிபிஐயை பொறுத்த மட்டும் அவங்க வந்து is masters வாய்ஸ்ன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜெயலலிதா கேட்ட மாதிரி அவங்க ஒன்றும் வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல. அவங்ககிட்ட கொடுத்த கேஸ்லாம் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்களான்னா அது இன்னும் பிரச்சனைக்குள்ளே இருக்க பல கேஸ் பெண்டிங்காக இருக்குது.
பல கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்கு.
இன்னும் சாத்தான்குளம் கேஸ்லாம் இன்னும் ஓடின்னு தான் இருக்குது. அதெல்லாம் இன்னும் தீர்ப்பே வரல. பொள்ளாச்சி ஒரு வழியாக 4 வருஷம் கழிச்சு முடித்தாங்க.
அன்புமணி கேஸே இன்னும் பெண்டிங்காக தான் சார் இருக்குது.
ஆ அதான் சார்.
சாத்தான்குளம்லாம் கூட 4-5 அன்புமணி கேஸே இன்னும் பெண்டிங் தான் இருக்குது, அந்த மெடிக்கல் காலேஜ் கேஸ்.
ஆமாம், எல்லா கேஸும் பெண்டிங்காக தான் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன், 2Gலேயே அப்பீலுக்கு போனாங்க, அதில் சிபிஐ இருக்காங்க, இடி இருக்காங்க. என்னாச்சு ஹைகோர்ட்டில்? அது பெண்டிங்கில் தான் இருக்குது. என்ன பண்ணாங்க? விரைவுபடுத்தினாங்க. ஸோ நம்ம பாயிண்ட் அது இல்லை. பாயிண்ட் என்னென்னா வந்து சிபிஐ வந்து தோற்றுது, 2G கேஸில் தோத்தாங்க, என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, தோத்தாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து சிபிஐ நியாயமாக விசாரிக்குமா அப்படின்றதான். இவங்களோட அரசியல் கணக்கு இருக்குல்ல, பாஜகவோட அரசியல் கணக்கு, அதுக்கேற்றபடி சிபிஐ போகுமா, இல்லை சிபிஐ சுதந்திரமாக விசாரிக்குமா? சிபிஐக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுறது மட்டும்தான் நோக்கமாக இருக்குமா, இல்லை விஜய் தரப்பு என்னென்ன அவங்கக்கிட்ட என்ன லேப்ஸ் இருக்குது, அவங்க செய்யாத விஷயங்கள் என்ன, அதையும் பார்க்குமா? இல்லை விஜய் வந்து கூட்டணி கூட்டுற நோக்கத்தில் தான் சிபிஐ போட்டு ஏதோ அவங்க மிரட்ட பார்க்குறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கும் பொய்யா இருக்கும் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பேசப்படுற ஒரு பேச்சாக இருக்கிறதுனால சிபிஐ எவ்வளோ தூரம் நேர்மையாக நடந்து கொள்கிறது என்பதை பொறுத்து தான் இருக்கும். விஜயை அழைக்காமல் ஒரு விசாரணை நடந்தது என்றால் அது முழுமையான விசாரணையாக இருக்காது என்பது என் கருத்து.
ஓகே சார், அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள்லாம் தாண்டி எஸ்ஐடி வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை போட்டு எரிச்சதாகவும் அது பக்கத்தில் ஒரு பென்ட்ரைவ் இருந்ததாகவும் அப்படின்னு விஷயங்கள்லாம் நேற்றுலேருந்து செய்திகளை பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஏன் இந்த மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வருது?
சார் எஸ்ஐடி இப்போ தான் சார் வேலையே ஆரம்பித்தாங்க. அவங்க என்ன கலெக்ட் பண்ணிருப்பாங்க எவிடன்ஸு? இப்போ தான் அஸ்ராக்கருக்கு போனார், 4 நாள் அந்த சர்க்கியூட் ஹவுஸ் தங்கினார், ஏதோ ஆளுங்கள்லாம் பார்த்தாரு, இடத்தெல்லாம் பார்த்தாரு, வந்தார். என்ன அவங்ககிட்ட இருக்க முடியும்? அது வந்து சென்சேஷனலாக பல விஷயங்கள் கலப்பலாம். இது மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் இது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் சகஜம்தான். சோஷியல் மீடியா வந்து மோஸ்ட் இர்ரெஸ்பான்சிபிளாக போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதாவது அவங்க வந்து கலப்புற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு இன்டென்சிட்டியோட கலப்ப எல்லாமே பொய். அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டு தீபாவளிக்கு வந்து இந்த டயத்துலேருந்து இந்த டயத்துல தான் வெடி வெடிக்கணும்னு போட்டாங்க. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்துக்களுக்கு எதிராக இருக்குது, வெடி வெடிக்கிறது கூட தடுக்குது, தீபாவளியை கொண்டாடுறதை தடுக்குதுன்னு உடனே சோசியல் மீடியாவில் கிளப்பி விட்டாங்க. உண்மை என்னென்னா இந்த விஷயம் 2017லேருந்தே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இருக்குது. அப்போ எப்படி கலப்புறாங்க பாருங்கள், பொய்யை எப்படி கலப்புறாங்க பாருங்கள். இதே சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கோங்களேன், ஜூரிஸ்டிக்ஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி மதுரைக்கு போக வேண்டிய கேஸை நீங்கள் ஏன் விசாரிச்சிங்கன்னு செந்தில்குமார், நீதியரசர் செந்தில்குமாரை கேள்வி கேட்குது.
பேரலாக எப்படி விசாரிச்சீங்க நம்ம?
அவர் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாருன்றது உண்மைதான், கேட்குது. நான் கேட்குறேன் அதே விஷயம் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன வழக்கில் வந்து ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதை எதிர்த்து ஒருத்தன் கேஸ் போடுறான். அவன் திருநெல்வேலியிலேருந்து போடுறான். அவனோட ஜூரிஸ்டிக்ஷன் மதுரை, மதுரை ஹைகோர்ட்டில் விசாரிக்க வேண்டியது நேராக அங்கேருந்து மெட்ராஸ் வருது. மெட்ராஸில் வந்து விசாரித்து அதுக்கு தடை வாங்குறாங்க. அப்போ மதுரையில் என்னாச்சு, ஏன் மதுரைக்கு வரல? திருநெல்வேலியில் இருக்கிறோம், மதுரைக்கு தானே வரணும். அங்கே ஜூரிஸ்டிக்ஷன் என்னாச்சு சுப்ரீம் கோர்ட்டுன்னு கேட்ட மாதிரி தெரில. எல்லாம் ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி போயின்னு தான் இருக்காங்க. இதில் ஏன் கேட்டாங்கன்னா, இதில் வந்து விஜய் ஒரு பார்ட்டியாக இல்லை, அதனால் கேட்டிருக்கலாம். ஆனால் ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டதுன்றது நடந்துன்னு தான் இருக்குது ஆக்சுவலாக வந்து.
இங்கே சம்மந்தப்பட்ட முக்கியமான நபரே விஜய் தானே. விஜயோட கிளாரிஃபிகேஷன் இன்னும் கிடைக்கவே இல்லை. அந்த ஒரு 3 நிமிஷம் வீடியோ
அங்கே அவர் வாய மூடின்னு இருக்காருங்க. அவர் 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 நடந்துக்கிற முறை ரொம்ப டேஞ்சராக இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஒரு அரசியல் தலைவராக அவர் நடந்துக்கிறார் தெரியல. அவரை அவருக்கு பின்னாடி ஒரு கும்பல் இருக்கின்ற ஒரே காரணத்தினால அவர் நடந்துக்கிற முறை வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு முறையாக இருக்குது. ஒரு ஜனநாயகத்தில் ஒரு அரசியல் தலைவர் எப்படி நடந்துப்பார்? ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதோ, ஒரு அறிக்கை விடுறதோ, ஒரு ஒரு இறந்த உடனே போய் ஆறுதல் சொல்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எதுலேயுமே இல்லாமல் நான் ஒரு மாறுபட்ட தலைவர் அப்படின்னு காமிக்கிறதுக்காக அவர் பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அவர் ஒரு அரசியல் தலைவராக இருக்காரா அப்படின்ற ஒரு எண்ணமே, அது எப்படிப்பட்ட ஒரு குரூப்பை தனக்கு பின்னாடி வளர்க்குறாரு அப்படின்னு இருக்குல்ல, அதுவும் ஒரு விஷயமா மாறுது ஆக்சுவலாக.
மேடையில் பேசுறது,
ஸோ இது வந்து ஒரு ஆபத்தான ட்ரெண்டு, ஒரு கல்ட்டை உருவாக்குறார். அங்கே இறந்து போன குடும்பங்கள்லேயே விஜயை பற்றி ஒரு குறையும் சொல்ல மாட்டேன்றாங்க அவங்க.
என் மகன் போனா போட்டால் விஜய் இன்னொரு பையனா இருக்கான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே
அதான் அப்படி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அரசியல் தலைவர் இல்லை ஒரு அரசியல் கட்சிக்காரங்க சொல்கிறது அவங்க மேலே வச்சிருக்கிற பற்றுனால இல்லை, இது வந்து ஒரு கல்ட்டு மாதிரி உருவாக்குறாங்க ஆக்சுவலாக. இது வந்து தமிழ் ஜனநாயக அரசியலில் அந்த கல்ட்டு இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு அது ஆக்சுவலாக. அது வந்து விஜய் வந்து அந்த மாதிரி அவர் க்ரௌடை வளர்க்கவே கூடாது. அவர் க்ரௌடை வந்து அரசியல் மயப்படுத்தணும். இவரை பார்க்கறதுக்கான க்ரௌடு வரவே கூடாது. இவர் பேசுகிறத கேட்கறதுக்கான க்ரௌடு தான் வரணும் ஆக்சுவலாக. பார்க்கறதுக்கான க்ரௌடு வர வர அவர் நடிகராகவே இருக்காருன்னு அர்த்தம். கேட்கறதுக்கான க்ரௌடு வந்தால் அவர் அரசியல் தலைவராக மாறுறாருன்னு அர்த்தம். அந்த க்ரௌடை கேட்கறதுக்கான க்ரௌடை அவர் என்றைக்கு மாற்றுறாரோ அன்றைக்கி தான் அவர் அரசியல் தலைவராக மாறுவார்.
அதற்கான முயற்சிகளை விஜய் எடுக்கிற மாதிரி ஏதாவது அறிகுறி இருக்கா?
இல்லை, கடந்த 6 எலெக்ஷன் 6 கூட்டங்களாக 6 மாவட்டங்களில் கொஞ்சம் எடுத்தாருன்னு தான் நினைக்கிறேன். அதில் ஒரு தடங்கள் மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் அது முழுசாக போகல. இன்னும் அது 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 முயற்சி பண்ணலாம். இன்னும் வரப்போகிற கூட்டங்களில் அவர் முயற்சி பண்ணலாம் என்பது என் கருத்து ஆக்சுவலாக.
இவ்வளோ உங்களை பொண்ணான நேரத்துக்கு நன்றி.
Thank you.